அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசிக்காரர்களுக்கு நிழல் கிரகமான ராகு கேதுவின் பழிவாங்கல் நிகழ்வாக சூரிய கிரகணம் நடைபெறுகிறது. சூரிய கிரகணத்தின் போது சூரியனையே விழுங்கும் பாம்பு என்று சொல்வதால் கிரகணம் நடைபெறக்கூடிய வேளையில் என்ன செய்ய வேண்டும் என்பதை பார்க்கும்போது நீங்கள் என்னெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாது என்பதை விரிவாக பார்க்கலாம். பொதுவாக சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் என்பது ஆண்டிற்கு இருமுறை நடைபெறும் நிகழ்வாகவும் வானில் நடைபெறக்கூடிய அதிசயமான நிகழ்வாகவும் அற்புதமான நிகழ்வாகவும் பார்க்கப்படுகிறது. ஆனால் உண்மையில் இந்த கிரகணம் நடைபெறும் நேரம் என்பது இறைவனின் ஆற்றலையே வலுவிழக்கும் செய்யும் தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் ஆலயங்கள் அந்த வேளையில் பூட்டப்பட்டிருக்கும். கிரகணத்தினால் சில தோஷங்களும் பாதிப்புகளும் உருவாகலாம். எனவே கிரகணம் நடைபெறக்கூடிய வேளையில் சில பணிகளை தவறாமல் கடைபிடிப்பது நல்லது. அதில் என்ன செய்ய வேண்டும் என்பதை விரிவாக பார்க்கலாம். பொதுவாகவே நிழல் கிரகமான ராகு கேது ஒரே நபராக இருந்து இரண்டாக மாற்றப்பட்டதற்கு காரணமாக இருப்பது சூரியனும் சந்திரனும் தான். எனவேதான் பாம்பு கிரகம் என்று சொல்லக்கூடிய பாம்புவின் தலைப்பகுதியையும் வால் பகுதியையும் கொண்ட ராகு கேது என்று அழைக்கக்கூடிய பாம்பானது சூரியனையே விழுங்கும் தருணமாக சூரிய கிரகணமும் சந்திரனை விழுங்கும் தருணமாக சந்திர கிரகணமும் நடைபெறுகிறது. உண்மையில் சூரியன் வலுவிழக்க செய்யும் தருணம் சூரிய கிரகணம் என்றும் சந்திரனை வலுவிழக்க செய்யும் தருணம் சந்திர கிரகணம் என்றும் அழைக்கப்படுகிறது. அதாவது சூரிய கிரகணத்தின் போது சூரியன், சந்திரன், பூமி ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரக்கூடிய வேளையில் சந்திரனின் நிழல் பூமியின் மீது விழுவது சூரிய கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. உண்மையில் இங்கு சூரியன் வலுவிழக்கிறாரா என்றால் நிச்சயமாக இல்லை. ஆனால் நாம் வசிக்கக்கூடிய பூமிக்கு சூரியனின் ஆற்றல் எப்போதும் மிக வலுவாக வந்து கொண்டே இருக்கும். ஆனால் இந்த சூரிய கிரகணம் நடைபெறக்கூடிய வேளையில் சந்திரன் நடுவில் வந்து அந்த ஒளி வருவதை தடுத்து விடுகிறார். சந்திரனின் நிழல் பதிகிறது. எனவே நாம் வசிக்கக்கூடிய பூமிக்கு சூரியனினுடைய ஆற்றல் முழுமையாக வர இயலாத தருணம்தான் சூரிய கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. அதே போன்று சந்திர கிரகணம் என்பது சூரியன், பூமி, சந்திரன் ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரக்கூடிய வேளையில் நாம் வசிக்கக்கூடிய பூமியின் நிழல் சந்திரனின் மீது விழுகிறது. அதனால் சந்திரன் பிரகாசிக்கும் தன்மையை இழந்து கருமையாகவோ அல்லது மங்கலாகவோ அல்லது சிவப்பு நிறத்திலோ தோற்றமளிப்பார். இது சூரிய கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. உண்மையில் அங்கு சந்திரன் வலுவிழக்கிறாரா என்றால் நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் சூரியனின் ஆற்றலை பெற்று முழுமையாக பிரதிபலிக்கக்கூடிய ஒரு கிரகமாக இருப்பவர்தான் சந்திரன். அப்படிப்பட்டவர் இந்த வேளையில் அபரிவிதமான மாற்றத்தை இழக்கிறார். ஏனென்றால் சூரிய ஒளி முழுமையாக கிடைக்காமல் பூமி நடுவில் தடுப்பதால் சூரியனினுடைய இயற்கையாகவே ஒளிரும் தன்மை என்பது மங்கலாக மாறுகிறது. அதனால் சந்திரன் வலுவிழக்கும் தருணமாக அமைந்து விடுகிறது. இந்த இரு நிகழ்வுக்குமே மிக முக்கிய காரணமாக அமைவது நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுதான். ராகு மற்றும் கேதுவின் ஆதிக்கத்தில் சூரிய கிரகணமும் சந்திர கிரகணமும் நடைபெறுவதால் கிரகணம் நடைபெறக்கூடிய வேளையில் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருந்தால் பல சிரமங்களை தவிர்த்து நன்மையை நிறைவாக பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே நமக்கு கிடைக்கும்.
இந்த சூரிய கிரகணத்தின் போது கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி இருக்கிறது என்றால், ராசியின் அதிபதியான சூரியன் தனஸ்தானத்தில் சந்திரனுடன் இணைந்து வலம் வருகிறார். தனஸ்தானத்தை சந்திரனுடன் இணைந்து வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் சூரிய கிரகணம் நடைபெறுவதால் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. அதே வேளையில் தனாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரனும் அங்கு உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வருகிறாருங்க. சந்திரன் உச்சம் பெற்றிருப்பதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே நன்மை நிறைந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மூன்று கிரகநிலைகள் தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் குடும்ப ரீதியாக எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றங்களை மிக சிறப்பாக சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் வலுவாகவே உங்களை தேடி வருகிறது. அதை தொடர்ந்து ஜென்மராசியில் வலுவாக கேது வலம் வரக்கூடிய வேளையில் அவருடன் சுக்கிரனும் இணைந்திருக்கிறார். கேது மற்றும் சுக்கிரன் ஜென்மராசியில் இணைந்திருக்கும் போது சப்தமஸ்தானத்தில் ராகு நிலை கொண்டிருக்கிறார். ராகு ஏழிலும் ஜென்மத்தில் கேதுவும் இருக்கக்கூடிய இந்த வேளையில் சூரிய கிரகணத்தை சிம்மராசிக்காரர்கள் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் கையாளுவது நிச்சயமாக சிறந்ததாக பார்க்கப்படுகிறது. பொதுவாகவே கிரகணத்தின் போது சில எதிர்பாராத நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு உள்ளது. எனவே கவனத்துடன் இருப்பது நல்லதாக பார்க்கப்படும். அது மட்டுமல்லாது சனி அஷ்டமத்தில் வக்ரம் பெற்ற அமைப்பில் இந்த வேளையில் வலம் வருகிறார். ஆனால் அதீத நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பான லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் குரு வலம் வருவது மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நன்மை நன்மையையும் அள்ளி கொடுக்கக்கூடிய சிறப்பான தருணமாக இந்த வேலையை மாற்றி கொடுக்கிறது. வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் மிகவும் வலுவாக அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் செவ்வாய் வலம் வருகிறார். இப்படி நவகிரக நிலைகளின் அமைப்பும் இருக்கக்கூடிய இந்த வேளையில் என்ன செய்யக்கூடாது என்று பார்த்தால், நிச்சயமாக சூரிய கிரகணம் நடைபெறும் போது வெறும் கண்களால் சூரிய கிரகணத்தை பார்ப்பதை தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் சூரியனின் ஆற்றல் மிகவும் அபரிவிதமானது, கண்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தலாம். எனவே உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் வெறும் கண்களால் பார்ப்பதை தவிர்ப்பது நல்லது. அதே சமயம் சந்திர கிரகணத்தை வெறும் கண்களால் பார்க்கலாம். அதே போன்று கதிர்வீச்சுகளால் சில பாதிப்புகள் ஏற்படும் என்பதால் கர்ப்பிணிகள், குழந்தைகள், முதியவர்கள் போன்றவர்கள் வீட்டில் இருப்பது சிறந்தது. பொதுவாக அனைவருமே வீட்டில் இருப்பது சிறந்ததாக அமையும். கிரகணம் நடைபெறக்கூடிய நேரத்தில் வெளியில் சுற்றுவது, பயணங்களை மேற்கொள்வது போன்றவற்றை முற்றிலுமாக தவிர்ப்பது நல்லது. முடியவில்லை, தவிர்க்க முடியாத பயணம் என்றால் உறுதியாகவே கிரகண தோஷத்தை தணிக்கக்கூடிய வகையில் உடன் தற்பையை எடுத்து செல்வதால் சில கிரகண தோஷங்கள் உறுதியாக தவிர்ப்பதோடு நன்மை நிறைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பத்தை நிச்சயமாக பெற்றுத்தரும். கிரகணம் நடைபெறக்கூடிய வேளையில் காய்கறிகளை வெட்டுதல், சமைத்தல் போன்ற பணிகளை நிச்சயமாக மேற்கொள்ளக்கூடாது. முடிந்தவரை கிரகணம் நடைபெறக்கூடிய நேரங்களில் உணவு சாப்பிடுதல் போன்றவற்றையும் தண்ணீர் குடித்தல் போன்றவற்றையும் தவிர்ப்பது நல்லதாக அமையும். கிரகணம் நடைபெறக்கூடிய வேளையில் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருந்தால் பல சிரமங்கள் குறைவதோடு நன்மை நிறைவாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது.
அதோடு மட்டுமல்லாது கிரகணம் நடைபெறக்கூடிய வேளையில் அழகு சார்ந்த பராமரிப்பு பணிகளை மேற்கொள்ளக்கூடாது. உறுதியாகவே முகத்திற்கு அழகு சாதன பொருட்களை பயன்படுத்துதலை தவிர்க்க வேண்டும். நகம் வெட்டுதல், முடி வெட்டுதல், முடி திருத்துதல், முடி சரி செய்தல், குளித்தல், பல்விளக்குதல் போன்ற பணிகளை மேற்கொள்வதை தவிர்ப்பது நிச்சயமாக நல்லதாக பார்க்கப்படுகிறது. மிக முக்கியமாக எந்த பணிகளாக இருந்தாலும் அதிக கவனத்துடன் இருப்பது நல்லது. குறிப்பாக கூர்மையான ஆயுதங்களை பயன்படுத்தி செய்யக்கூடிய பணிகளை இந்த கிரகணம் நடைபெறக்கூடிய வேளையில் தவிர்ப்பது நல்லதாக அமையும். அதைவிட சுபகாரியம் சார்ந்த பேச்சு வார்த்தைகளை நடத்துதல், சுபகாரியங்களை துவங்குதல் போன்றவற்றையும் தவிர்த்து விட வேண்டும். ஏனென்றால் கிரகணம் நடைபெறும் நேரம் என்பது சாதகமாக அமையவில்லை என்றால் கிரகணத்தினால் அந்த சுபகாரியங்கள் நன்மை நிறைந்தவையாக அமையாமல் போவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே கிரகணம் நடைபெறும் போது இது போன்ற விஷயங்களில் கவனத்துடன் இருப்பது நல்லது. அதேபோன்று உறுதியாகவே இந்த கிரகணம் நடைபெறக்கூடிய நேரத்தில் நிச்சயமாக என்ன செய்யலாம் என்று பார்க்கும்போது ஆலயங்கள் பூட்டப்பட்டிருக்கும். எனவே வீட்டில் இருப்பது நல்லது. தியானம் செய்யலாம். மனதை அமைதியாக வைத்துக்கொண்டு இஷ்ட தெய்வத்தை நோக்கி மன்றாடலாம். மிக சிறப்பான வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த வேளையில் கிரகணம் நடைபெறும் போது மற்றவர்களுடன் தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்த்திடுங்க. பணியாற்றக்கூடிய இடத்திலோ குடும்பத்திலோ தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பது கிரகண தோஷத்தினால் ஏற்படக்கூடிய பல சிரமங்களை தவிர்த்து முன்னேற்றம் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கும். அதோடு மட்டுமல்லாது கிரகணம் முடிந்ததற்கு பிறகு தவறாமல் வீட்டில் சுத்தம் செய்துவிட்டு குளித்துவிட்டு வீட்டில் இருக்கக்கூடிய தண்ணீரை எடுத்து அதில் சிறிதளவு மஞ்சள் கலந்து வீடு முழுவதும் தெளிப்பது கிரகண தோஷத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை விலக்கி நன்மையையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமாக அள்ளி கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்தி கொண்டால் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் கிடைப்பதோடு சூரிய கிரகணம் முடிந்ததற்கு பிறகு மிக அபரிவிதமான மாற்றங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உங்களை தேடி வரும். எனவே தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்வது நிறைந்த மாற்றத்தை நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கும்.